அன்பிற்கினிய அண்ணன் ஏ செல்வம் அவர்களையும் இந்த போட்டியை துவக்கி வைக்க அன்போடு அழைக்கின்றோம். நான்காம் பரிசு வழங்குகின்ற ஏஎஸ்சி சண்முகம் சகோதரர் அவர்களையும் வருக வருக என அந்த போட்டியை துவக்கி வைக்க அன்போடு அழைக்கின்றோம். கொஞ்சம் லேட் பண்ணாதீங்க, வாங்க. முருகேசன் கவுண்டர் காரமேட்டிப்பட்டி அவர்களையும் வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம். லேட் பண்ணாதீங்க, வாங்க. ஏற்கனவே பிளேயர்ஸ் வந்து லேட்டு. இவர்களை முனி அவர்களும் குமார் அவர்களும் அண்ணன் பாக்கியராஜ் அவர்களும் வழி நடத்துவாங்க. அப்படியே உங்களை அழைச்சி போங்க. நான் முருகண்ணா வாங்க. போட்டிருக்கிற சட்டை ஒயிட்டு, நீ ரொம்ப ஹைட்டு, அதனால அவன் மனசு ஒயிட்டு. வாசிங்க, கைத்தட்டுங்க தம்பி. அடுத்த வருஷம் அவங்க பிரைஸ் கொடுக்கணும்ல, அவருக்கு நம்ம பாராட்டணும்ல. உங்களாம் தெரியாத ஒரு சீக்கிரம் டீச்சர் சொல்றேன் பார்த்துக்கோ. அந்த ஜிபிஎஸ் வர்றாங்க இல்லையா பரிசு கொடு, அவங்கள கூப்பிட்டு ஒரு ஹானர் பண்ணி சாலை போட்டு சீல்டு கொடுத்தீங்கன்னா அடுத்த வருஷம் நீங்க போக முடியாது, நீங்க மறந்துருப்பீங்க. அவங்க அந்த ஆண்டு அந்த தேதி ஞாபகத்தில் வச்சு போன வருஷம் நம்ம நடத்தணும்ல, எப்போ நடத்துறீங்க அவங்களே கேட்பாங்க. போட்டி நடுவர் ஒப்படைக்கப்படுகிறது. அன்பிற்கினிய அண்ணன் ஒன்றிய கவுன்சிலர் செல்வம் அவர்களையும் அண்ணன் முருகேசன் அவர்களையும் விழாக்குழுவின் சார்பிலே நன்றியோடு பாராட்டுகிறோம். வருடந்தோறும் நாங்கள் அழைக்காமலே அண்ணா வாங்க. அண்ணா முருகேசன், அன்பண்ணன் முருகேசன் அவர்கள் ஒன்றிய கவுன்சிலர் அண்ணன் செல்வம் அவர்கள் தற்பொழுது பொன்னாடை போட்டி கௌரவிக்கிறார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துள்ளோம். கைத்தட்டினா உடம்புக்கு நல்லது. வேர்ல்டு ரெக்கார்டு 72 மணி நேரம் திருச்சியில ஒரு போலீஸ்காரரு தொடர்ந்து 52 கை உலக சாதனை பண்ணியிருக்காங்க. அது பாண்டிச்சேரியில போலீஸ்காரர் தொடர்ந்து 72 கை உலக சாதனை முறியடிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு ஆண்டுமே பாருங்க நிரப்பப்படுகிற இந்த அரங்கம் நிறைந்த வந்திருக்கின்ற விளையாட்டு வீரர் பையன் அணி யாராச்சும் ஒருத்தன் 72 பேர் ஒரு நிமிஷம் தான் உங்களது உலக சாதனை. இந்திய அளவுல சாதனை செஞ்சீங்கன்னா லிம்கா புத்தகத்துல இடம் பெறுவீங்க. உலக அளவுல சாதனை செஞ்சா கின்னஸ் புத்தகத்துல இடம் பெறுவீங்க. கல்குத்தாம்பட்டி வந்ததுனால் வாழ்வது ஒரு முறை, உங்களை வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி. நான்காம் பரிசு வழங்குகின்ற அன்பு அண்ணன் சண்முகம் அவர்கள் தற்போது பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுது. சகோதரர் முருகேசன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார். அங்க பாருங்க அப்படியே
எனக்கு முத்துக்கும் தான் ஆகாம இருந்துச்சு.
யூடியூப் சேனல் பிளீஸ் அங்க பாருங்க.
அவரு டபுள் கேம் இதில் ஆடுறதுக்கு என்ன இருக்குதுன்னு கேட்குறேன். எனக்கு பிடிக்கல, முத்துட்ட பேசல, அவனுக்கு பிடிக்கல, என்கிட்ட பேசல. இது அவர்கிட்ட போய்.
அதெல்லாம் எங்களுக்கு வந்து கருப்பு. சீக்கிரம் வந்துருங்க. அறிவிக்கப்படுகிற அணிகள் ஒரு சீக்கிரம் வந்துருங்க தம்பிகளா. மழை வராம இருக்க எல்லாரும் அறிவிக்கப்படுகிற ஒரு சீக்கிரம் வந்துருங்க. ஸ்டார்ட் பண்ணுங்க மேட்ச்.
அடுத்த சுற்று ஆட்டத்திற்கு குளத்தூர் எஸ்ஏஎஸ்சி அணியினரும் ஆசை மெமோரியல் தென்னவை ஏ அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். ஆசை மெமோரியல் தென்னவை ஏ, குளத்தூர் எஸ்ஏஎஸ்சி இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். இந்த சுற்று முடிந்தவுடன் ஆடுகளம் இறங்க வேண்டிய அணியினர் குளத்தூர் எஸ்ஏஎஸ்சி அணியினர், ஆசை மெமோரியல் தென்னவை ஏ இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
நந்து எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருவோம். விழா கமிட்டி நம்பர் நந்து எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருவோம்.
ஹலோ, கொடிகால்பட்டி 6 வெற்றி புள்ளிகள், பின்னங்குடிபட்டி 4 வெற்றி புள்ளிகள். ஹலோ, எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் 5000 வாரி வழங்கிய SMK Shanmugam, SMK Sri Mahalakshmi lorry service, செங்கல் வியாபாரம், எல்லைக்காடு அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் 5000 வாரி வழங்கிய SMK Shanmugam, SMK Sri Mahalakshmi lorry service, செங்கல் வியாபாரம், எல்லைக்காடு அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
எங்களுக்கு நன்கொடை அன்பளிப்பு அளித்த எம் சுப்பிரமணியன் விசார்ப்பு செங்கல் வியாபாரம் அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். எங்களுக்கு நன்கொடை அளித்த எம் சுப்பிரமணியன் விசார்ப்பு செங்கல் வியாபாரம் kallukuthanpatti அவர்களை எங்களது விழா கமிட்டி சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
இங்கிட்ட இன்சூரி, அதனால திருப்பி வச்சேன். இங்கிட்ட இன்சூரி, அதனால திருப்பி வச்சேன். இன்சூரி இங்கிட்ட, அதனால திருப்பி வச்சேனே. இங்கிட்ட ஒரு பேலுக்கு அடிபட்டு அதனால திருப்பி வச்சிருந்துச்சு.
கொடிகால்பட்டி 12, பின்னங்குடிப்பட்டி 4. கொடிகால்பட்டி 12, பின்னங்குடிப்பட்டி 4. முன்னிலையில் கொடிகால்பட்டி.
எங்களுக்கு நன்கொடை அளித்த சுப்பிரமணியம் விசார்ப்பு செங்கல் வியாபாரம் அவர்களை வருக வருக என அன்போடு அழைக்கிறோம்.
மேற்கால சைடு லைன் நம்பர் 2 பேர் நிற்கிறான் பாரு. Gopalakrishnan, Yuvaraj Pandi. Third raid do or die.
அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு ஆசை மெமோரியல் தென்னவை ஏ அணியினரும் எஸ்ஏஎஸ்சி குளத்தூர் அணியினரும் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆசை மெமோரியல் தென்னவை எஸ்ஏஎஸ்சி குளத்தூர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
பகுதி நேர ஆட்ட முடிவில் கொடிக்கால்பட்டி 15 வெற்றி புள்ளிகளும் பின்னங்குடிப்பட்டி 6 வெற்றி புள்ளிகளும் முன்னிலையில் கொடிக்கால்பட்டி.
அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு ஆசை மெமோரியல் தென்னவை எஸ்ஏஎஸ்சி குளத்தூர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
கொடிக்கால்பட்டி 15, பின்னங்குடிப்பட்டி 6 முன்னிலையில் கொடிக்கால்பட்டி.
சூப்பர் டேக்கிள், சிறப்பான புடி.